Rameswaram பகுதியில் நேற்று புதன்கிழமை நள்ளிரவு சூறைக்காற்றுடன் கூடிய கடல் சீற்றம் ஏற்பட்ட காரணத்தினால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி விசைப்படகுகள் ஒன்றோடொன்று மோதி சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த படகுகளுக்கு நிவாரணம் வழங்க மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கடல் சீற்றம் ஏற்பட்டது. இந்த அனர்த்தம் காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்றிற்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகுகள் ஒன்றோடொன்று மோதி சேதமடைந்தன. சேதமடைந்த படகுகளை மீட்கும் பணியில் படகின் உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் தற்போது நடைபெற்று வரும் தூண்டில் வளைவு பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் நேற்று சூறைக்காற்றுடன் ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் சேதமடைந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகுகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமேஸ்வரம் துறைமுகத்தை பொறுத்தவரையில ஒவ்வொரு நேரமும் இந்த வாடை காற்று வீசுகின்ற காலத்துல எங்க படகுகள்லாம் பல லட்சம் ரூபா சேதாரம் அடையுது இந்த காற்றினுடைய கொடுமையினால. இதை வந்து ஒரு தூண்டில் வளையம் கூட ஒரு துறைமுகமா ஆக்கித்தாங்கன்னு 50 ஆண்டு காலமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இப்பந்தான் வந்து தங்கச்சி மடத்துல 150 கோடி ரூபாய் செலவு வச்சு வேலை ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில ராமேஸ்வரத்துல நங்கரத்துல கடந்த போட்டு நைட்டு அடிச்ச காத்துல இன்னைக்கு உடஞ்சு சேதாரமாகி இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் செலவு வரும். இன்னைக்கு படகையை இயக்க முடியாம இலங்கை கடற்படையினுடைய பிரச்சனையினால தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கண்ணீரும் கம்பளையுமா நிக்கிற மீனவனுக்கு இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பு. இதை யார் சரி செஞ்சு கொடுக்கறது? யாரோட பொறுப்பு? ஒவ்வொரு காலங்கள்லையும் இந்த வாடை காலங்கள்ல பல படகுகள் வந்து இந்த காற்றின் வேகத்தினால முட்டி உடைஞ்சு சேதாரம் அடையுது. அதற்குண்டான இழப்பீடை வந்து அரசு வழங்கணும். உடனடியாக இந்த படகுக்கு உண்டான இழப்பீடை வந்து அரசு வழங்கி இந்த ஏழை மீனவனை வந்து வாழ வைக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு நேரம் இப்படி சேதாரம் அடைஞ்சு நிறைய படகுகள், இன்னைக்கு இந்த ஒரு படகு மட்டும் இன்னைக்கு சட்டியில உடைஞ்சதுனால தெரியுது. விலங்கு கலந்த போட்டுகள்லாம் நிறைய போட்டு இன்னைக்கு உடனே சேதாரமாகி கிடக்கு. அதனால எல்லா படகுகளையும் அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து அவர்களுக்கு உண்டான வந்து இழப்பீடு வழங்கி வாழ வைக்கணும். ஏன்னா இலங்கை கடற்படை பிரச்சனைனாலே போட்டுகளை தொழிலுக்கே போக முடியல. அவங்க புடிச்சு புடிச்சு அரசுடைமை ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ராமேஸ்வரம் துறைமுகம் இதே நிலை நீடிச்சா அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இந்த துறைமுகமே இல்லாம போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அது அரசு கவனத்தில் கொள்ளணும்.